என்னுடைய பரவச உணர்வு மட்டுமல்ல, உண்மையாகவே இசையை ரசிக்க தெரிகின்ற, இசையை நேசிக்கின்ற ஒரு கலைபூர்வமான பார்வை கொண்ட எல்லாருக்கும் கிடைக்கின்ற ஒரு பரவச அனுபவம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் ஒரு படி மேல போய் நான் சொல்லுவேன், இளையராஜாவினுடைய இசையை ரசிக்க தெரியாதவர்கள் இசை ஞானம் மட்டுமல்ல, எந்த கலை ஞானமும் இல்லாதவர்கள் அப்படின்றதான் என்னுடைய பார்வை. அந்த அளவிற்கு அவர் தன்னுடைய இசையை உருவாக்கி இருக்கிறார் அப்படின்னு தான் நான் வந்து சொல்ல முடியும். இளையராஜாவினுடைய இசை வந்து வெறுமனே இசை இல்லை, அது ஒரு உரையாடல்னு நான் நினைக்கிறேன். அவரை பற்றி நான் ஒரு இணையதளத்துல பேசிய போது இசையின் உரையாடல்னு நான் ஒரு தலைப்பை கொடுத்திருந்தேன். ஏன் அப்படின்னா அவருடைய கம்போசிஷன்ஸ் மட்டும்தான் உரையாடல் தன்மை கொண்டிருக்கிறது. இன்னொன்னு சொல்லணும், துணிகரமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா it's an addiction அப்படிதான் நான் சொல்லணும். இளையராஜாவினுடைய இசை என்பது ஒரு அடிக்ட ஆக்கக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்ததாக இருக்கிறதா தான் நான் வந்து பார்க்கிறேன். அந்த அளவிற்கு. ஏன்னா வேறெந்த இசைக்கோவையிலும் இல்லாத, வேறு எந்த ஒரு ஒரு கம்போசிஷன்ஸ்லையும் இல்லாத ஒரு ஃபியூஷன், ஒரு கிரியேட்டிவிட்டி, ஒரு மேதமை அல்லது ஒரு பரீட்சார்த்த தன்மை, இது மூணுமே ராஜாவினுடைய இசையில இருக்கிறது.
தோழர், உங்க அலுவலகத்துல ஒரு எழுத்தாளராக உங்களுடைய புத்தகங்கள், எழுத்தாளுமைகளின் படங்கள் இருக்கு. ஒரு வாசிப்பாளராக உங்களுடைய நிறைய நினைவுகள் நீங்க வந்து வச்சிருக்கீங்க. அதோடு கூட உங்களுடைய பின்னாடி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இளையராஜாவோட உங்களுடைய படமும் இருக்கு. அந்த படத்தோட முக்கியத்துவத்தை பத்தி நீங்க சொல்லணும்னு நினைக்கிறேன். அதோடு மட்டும் இல்லாம இளையராஜாவோட நீங்க எப்படி கனெக்ட் ஆறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லுங்க தோழர்.
அந்த படம், அந்த புகைப்படம் வந்து சாரோன் என்னுடைய மைத்துனர், அவர் ஒரு எழுத்தாளர், ஆவணப்பட இயக்குனர். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பற்றிய ஒரு ஆவணப்படத்தை அவர் எடுத்தார். அதை வெளியிடுவதற்கு இளையராஜா அவர்கள், இசைஞானி அவர்கள் வந்திருந்தார். அப்போ நான் அந்த நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். போயிருந்த போது நானே எதிர்பார்க்காத வகையில் திடீர்னு அந்த குறுந்தகடு வாங்கிக்கணும், சிடியை வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டாங்க மேடைக்கு. அப்போ போயிட்டு எடுத்தது. எனக்கு அந்த படத்தை பார்த்த போது, இப்போ பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கிறது. அது வந்து ஒரு கோயின்சிடென்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை கேமராமேன் அதை ஜூம் கூட பண்ணலாம். என்னென்னா, நானும் மிகச்சரியாக நின்று இருக்கிறேன், இசைஞானியும் சிரிச்சிட்டு இருக்காரு, நானும் வந்து ஒரு சிரிச்சிட்டு இருக்கிறேன். என் மனசுக்குள்ள ஒரு பூரிப்பு மிகுந்த ஒரு சிரிப்பு இருக்கிறது. இது எல்லாமே ஒரு சின்ன ஒரு வினாடியில பதிவாகி இருக்கிறது. ஒரு பிழை இல்லாத மிக நேர்த்தியாக பதிவான ஒரு திர ஒரு படமாக அந்த புகைப்படத்தை நான் வந்து பார்க்கிறேன். அது எனக்கு ஒரு பெரிய நிறைவை தந்தது. ஏன் அப்படின்னா, என்னுடைய ஓய்வு நேரங்களில் நான் எழுதுவதை போக வாசிப்பது நிறைய, பிறகு பயணம் செல்வது எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்று. காடு அது போன்ற இடங்களுக்கு போயிடுவேன். இதை தாண்டி அந்த பயணங்கள்லையும் சரி மற்ற இடங்கள்லையும் சரி எப்பொழுதுமே என்னோட இருக்கிறது இளையராஜா அவர்கள் தான், இசைஞானி அவர்கள் தான் இருக்கிறாரு.
அவருடைய பாடல்களை நான் முணுமுணுத்துட்டே இருப்பேன், கேட்டுட்டே இருப்பேன் நான். எனக்கு நான் அவரை கேட்க தொடங்கியது, ராஜாவை நான் கேட்க தொடங்கியது ஒரு ஆறு வயது அல்லது ஏழு வயது இருக்கலாம்னு நீங்கள் வச்சுக்கலாமே. எழுபத்தி ஆறில் அவர் வந்து தன்னுடைய இசையமைப்பு முதன் முதல்ல தொடங்குறாரு. அப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு எட்டு வயது இருக்கலாம். எட்டு வயது என்பது இரண்டாம் வகுப்பு படிக்கிற ஒரு மாணவன் அப்படின்னு வச்சுக்கிட்டா அப்போ இசை புரியாது. ஆனாலும் அந்த காலகட்டத்தில் என்னுடைய செவிக்கு வந்து சேர்ந்த அந்த இசை, நான் இசையோடவே வளர்றேன். யாருடைய இசை? இளையராஜாவினுடைய இசை மட்டும்தான். இன்றைய வரைக்குமே நான் அதிகம் கேட்டது ராஜாவினுடைய இசை மட்டும்தான். அது என்னவோ ஒன்று பண்ணுது. அது இளையராஜாவினுடைய இசை மீண்டும் மீண்டும் அந்த இடத்துக்கே போக தோணுகிறது. ஒரு சம்பவத்தை எனக்கு நினைவுக்கு வருது. கள்ளக்குறிச்சி போயிட்டு ஒரு நிகழ்ச்சிக்கு நான் வந்துட்டு இருக்கேன். சரி, காரில் வந்துட்டு இருந்தப்போ இரவு நேரம் பத்து மணிக்கு மேலே தான் நான் அங்கிருந்தே கிளம்புறேன், வந்துட்டு இருக்கிறேன். சரி, பாட்டு கேட்கலாம், வழக்கமாகவே இளையராஜா பாடல்களை தான் நம்ம வந்து கேட்கிறோம், இந்த முறை வந்து வேற பாடல்களை கேட்போம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஹிந்தி பாடல்களை நான் கேட்குறேன். வேற இசையமைப்பாளர்கள் இசையமைத்த சில பாடல்களையும் கேட்குறேன். எதுவுமே எனக்கு வந்து பொருந்தவே இல்லை. எதுலேயுமே என்னால் லயிக்கவே முடியல, எதுலேயுமே என்னால் வந்து இசைந்து போகவே முடியல. பிறகு இளையராஜா அவர்களுடைய பாடலை போட்ட உடனே வேற ஒரு வகையான ஒரு உணர்வு நிலைக்கு நான் போனேன். அப்போ அந்த நேரத்தில் என்னால் வந்து ஒன்றை உணர்ந்து கொள்ள முடிந்தது. இது என்னுடைய உணர்வு மட்டுமல்ல, என்னுடைய பரவச உணர்வு மட்டுமல்ல, உண்மையாகவே இசையை ரசிக்க தெரிகின்ற, இசையை நேசிக்கின்ற ஒரு கலைபூர்வமான பார்வை கொண்ட எல்லாருக்கும் கிடைக்கின்ற ஒரு பரவச அனுபவம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் ஒரு படி மேலே போய் நான் சொல்லுவேன், இளையராஜாவினுடைய இசையை ரசிக்க தெரியாதவர்கள் இசை ஞானம் மட்டுமல்ல, எந்த கலை ஞானமும் இல்லாதவர்கள் அப்படின்றதான் என்னுடைய பார்வை. அந்த அளவிற்கு அவர் தன்னுடைய இசையை உருவாக்கி இருக்கிறார் அப்படின்னு தான் நான் வந்து சொல்ல முடியும். அது ஒரு வகையான மனநிலையை உருவாக்குகிறது. ஒரு பரவச மனநிலை மட்டுமல்ல, மிகப்பெரிய ஒரு கொண்டாட்ட மனநிலையை. நான் இளைஞனாக இருந்தபோது காதல் செய்த போது ஒரு காதல் உணர்வை, அல்லது ஒரு கோபத்தை, அல்லது ஒரு களிப்பு மிகுந்த ஒரு உற்சாகம் மிகுந்த ஒரு மனநிலையை, எல்லாவற்றையும் உருவாக்கக்கூடிய ஒரு மெஸ்மரைசிங் மருந்து போல அது வந்து இருக்கிறதாக நான் வந்து ராஜாவினுடைய இசையை வந்து பார்க்கிறேன். என்ன அதுக்கு காரணம் அப்படின்னு சொன்னால் ஒரு ரெண்டு விஷயங்களை நான் சொல்லணும். ஒன்று, இளையராஜா அவர்களிடம் இருக்கக்கூடிய மேதமை.
அது அவருடைய அந்த உருவாக்கம் என்பது எங்கிருந்து வருகிறது அப்படின்னா, தமிழ் மண் சார்ந்த ஒரு ஃபோக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டுப்புற இசையிலிருந்து வருகிறது. ஆனால் நாட்டுப்புற இசையை மட்டுமே அவர் வைத்து கொள்ளவில்லை, ஒரு செவ்வியல் இசையை நோக்கி நகர்கிறார். அவர் செவ்வியலையும் ஃபோக்கையும் கலந்துடுறாரு. ரெண்டுமே சேர்ந்துட்ட பிறகு இன்னொன்னுத்துக்கும் போறார், ஒரு மேற்கத்திய இசையும் சேர்க்கிறார். இப்போ இந்த மூன்று கலவைகளையும் சேர்க்கிற போது நீங்க உங்களுக்கு வந்து ஒரு ரொட்டி துண்டுனாவே அதுவே பெரிய விஷயம். அதுக்கு மேலே வந்து வேற வேற லேயர்ஸ் சேர்த்து கொடுக்குற போது அது வேற மாதிரியான ஒரு உணவு வகையாக மாறி பிரியமான ஒன்றாக ஒரு சுவைக்கு உங்களை தள்ளுகிறது இல்லையா? அதை போன்ற ஒரு ஒரு விஷயமா அது வந்து மாறிடுது. ஒன்று. ரெண்டாவது, இளையராஜாவினுடைய இசை வந்து வெறுமனே இசை இல்லை, அது ஒரு உரையாடல்னு நான் நினைக்கிறேன். அவரை பற்றி நான் ஒரு இணையதளத்தில் பேசிய போது இசையின் உரையாடல்னு நான் ஒரு தலைப்பை கொடுத்துருந்தேன். ஏன் அப்படின்னா அவருடைய கம்போசிஷன்ஸ் மட்டும்தான் உரையாடல் தன்மை கொண்டிருக்கிறது. நீங்க அவருடைய பாடல்களில் ஒரு ஒரு பாடல் ஒருவேளை அப்படி இல்லாமல் இருக்கலாம், அடுத்த பாடல் நீங்க கேட்கிற போதே கட்டாயமாக கோரஸ் அதில் இருக்கும், ஒரு கூட்டு இசை அப்படின்னு சொல்றது அதில் இருக்கும், நிறைய பெண் குரல்கள் அதில் வந்து கேட்கும், ஒரு கோரஸ் இருக்கும். பல்லவிகளுக்கு இடையில, சரணங்களுக்கு இடையில, அல்லது வந்து ஒரு அனுபல்லவியான ஒரு சரணத்துக்கு இடையில ஏதோ ஒரு நாட்டுப்புற ஒரு கலைஞன் வந்து அங்க பாடுவார். அப்ப இது எல்லாமே சேர்த்து ஒரு ஒரு அம்மா தாலாட்டு பாடிட்டு இருப்பாங்க. இப்ப இது எல்லாமே சேர்த்து வேற ஒரு உலகத்தை, ஒரு நிஜமான ஒரு உலகத்தை உங்க மனசுல உருவாக்கிடும் அது. இப்ப இந்த ஒரு ஆற்றல் ராஜாவினுடைய இசையை தவிர்த்து வேற யாருக்குமே இல்லை அப்படின்னு நான் கருதுறேன். ஆஹ் இது எல்லாமே சேர்ந்து தான் ராஜாவினுடைய அந்த இடத்த கொண்டு போய் சேர்த்திருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று சொல்லணும், துணிகரமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் it's an addiction அப்படிதான் நான் சொல்லணும். இளையராஜாவினுடைய இசை என்பது ஒரு அடிக்ட ஆக்கக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்ததாக இருக்கிறதா தான் நான் வந்து பார்க்கிறேன் அந்த அளவிற்கு. ஏன்னா அதில் வேறெந்த இசை கோவையிலும் இல்லாத, வேறு எந்த ஒரு ஒரு கம்போசிஷன்ஸ்லையும் இல்லாத ஒரு ஃபியூஷன், ஒரு கிரியேட்டிவிட்டி, ஒரு மேதமை அல்லது ஒரு பரீட்சார்த்த தன்மை, இது மூணுமே ராஜாவினுடைய இசையில இருக்கிறது. இசைஞானியினுடைய பாடல்கள் ஏன் ஒரு அடிக்ஷனை உருவாக்குகிறது அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு கேள்வி எனக்கு நான் அடிக்கடி எழுப்பிக்கிறது. ஏன் ராஜாவினுடைய பாடல்களை மட்டுமே நம்ம வந்து விரும்புகிறோம் அப்படின்னு சொல்றது.
உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே யோசிக்க முடியாது, சில இடங்கள்ல தான் உட்காந்து யோசிக்க முடியும். ஒரு எழுத்தாளனாக இருந்தால் எல்லா இடத்துலையும் ஒரு உட்கார்ந்து எழுத முடியாது. சில இடங்கள்ல தான் நீங்கள் வந்து உட்கார்ந்து எழுத முடியும். சில இடங்களில் தான் சில விஷயங்களை நம்ம வந்து செய்ய முடியும் அல்லது கன்சீவ் பண்ண முடியும். அது ஒரு தன்மை, அது ஒரு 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 மனநிலை சார்ந்த ஒரு தன்மை அது. இப்போ இது எதை உருவாக்குகிறது, எதன் அடிப்படையிலன்னு சொன்னால் ஒரு தனிப்பட்ட ஒன்றால் தான் அது உருவாக்கப்படுகிறது. இப்போ இளையராஜானுடைய இசையை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது வெறுமனே ஒரு திரைப்பாடல் இல்லை, ஒரு சூழ்நிலைக்காக அமைக்கப்பட்ட ஒரு பாடல் கிடையாது அது. அந்த பாடல்ல ஒரு பரீட்சார்த்த முறையிலான ஒரு பரிசோதனை வந்து அதில் இருக்கு. அப்புறமா ஒரு புதுமையான இசைக்கோர்ப்பு இருக்கிறது. அவர் ஒரு பல்லவிக்கு வைக்கக்கூடிய ஒரு இசை கோர்வையை போல சரணத்துக்கு வைக்கிறது கிடையாது. சரணத்திற்கும் பல்லவிக்கும் நடுவில் வரக்கூடிய அந்த இன்டர்லூட்ஸ் வந்து அதுவே ஒரு தனி அமைப்பாக இருக்கும். அப்புறம் ஃபோக்கையும் ஒரு கிளாசிக்கலையும் ஒன்றா வந்து சேர்க்கக்கூடிய ஒரு தன்மை. அப்புறம் ஒரு கிரியேட்டிவிட்டியோட ஒரு இசையை வந்து அவர் அணுகிறார். ரொம்பவும் மொனாட்டனஸாக ஒரு மொன்னை தன்மையோடு அவர் வந்து அணுகலை. அப்புறம் ரொம்ப துணிகரமாக சில வேலைகளில் ஈடுபடுகிறார். அந்த பாடல் கம்போஸ் பண்ணுறதுல மிக துணிச்சலாக ஈடுபடுகிறார். நீங்கள் ஐட்டம் சாங்னு சொல்லுவாங்க, ஒரு சாதாரணமான ஒரு கிளப் டான்ஸ் பாட்டு அல்லது ஒரு ஒரு குத்துப்பாட்டுன்னு கூட வச்சுங்களேன். அந்த பாடலுக்கு நடுவில் ஒரு கர்நாடக இசை கலைஞர் வந்து ஒரு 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 இசையை வந்து பாடுவார் அவர். அது உங்களுக்கு வேற ஒரு ஃப்ளேவரை வந்து கொடுத்துரும் அது. அப்போ இந்த மாதிரியான தன்மைகள் தான் அவருடைய பாடலை உங்களை வந்து கட்டி போட்டுருது. அதிலிருந்து மீளவே முடியாத மாதிரியான ஒரு இடத்தை வந்து உருவாக்கிறது. அண்மை காலமாக நான் தொடர்ந்து அவருடைய பாடல்களை, பழைய பாடல்களை கேட்டுட்டு இருக்கிறேன். எனக்கு என்ன ஒரு பெரிய வருத்தம் அப்படின்னு சொன்னால், ஒன்று நான் இழந்துட்டேன். என்னென்னா, எனக்கு புத்தகங்கள் சேகரிக்கக்கூடிய ஒரு பழக்கம் உண்டு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நான் படிக்க தொடங்கின காலத்திலிருந்து இளையராஜா அவர்களை பற்றி வந்த சின்ன சின்ன குறிப்புகளை கூட வெட்டி எடுத்து அப்படியே பத்திரப்படுத்தி வச்சிருந்தேன் நான். பல இதழ்களில் வந்தது. இதற்காகவே நான் பழைய புத்தக கடைகளுக்கெல்லாம் போவேன். அப்போ அப்பா கொடுக்கக்கூடிய செலவுக்கு கொடுக்கக்கூடிய காசுலேருந்து நிறைய காசு அதுக்காகவே கூட நான் செலவு பண்ணியிருக்கிறேன். அதையெல்லாம் நிறைய வச்சுருந்தேன். ஆனால் எல்லாமே என்னையோட பெரிய ரசிகனாக கரையான்கள் இருந்திருக்கு.
அந்த கரையான்கள் வந்து அதை எல்லாத்தையும் காலி பண்ணிருச்சு. ரெண்டாவது எனக்கு ஒரு பெரிய மனக்குறை, அவரை பற்றிய ஒரு நூலை எழுத வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு இரண்டு மூன்று கட்டுரைகளை நான் எழுதியிருக்கிறேன். இப்போ ஒரு வேலையை மறுபடியும் நான் தொடங்கியிருக்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னால், அவருடைய முதல் படத்திலிருந்து எல்லா படங்களுடைய பாடல்களையும் மீண்டும் ஒரு முறை கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அது இப்போ தொடர்ந்து கேட்டுட்டே இருக்கிறேன். உண்மையிலேயே the best Raja, the creative Raja, ரொம்ப ரொம்ப ஃபோர்ஸான ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கிரியேட்டர் அப்படின்னு சொல்லி நீங்கள் ராஜாவினுடைய எந்த காலகட்டத்தை நீங்கள் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னால், அது வந்து definitely seventies, eighties and nineties தான். ஸோ அந்த காலகட்டங்களில் அவரது வந்து அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருந்திருக்கு, அவ்வளவு புதுசாக இருந்திருக்கு, அவ்வளவு க்ரியேட்டிவாக இருந்திருக்கு, அவ்வளவு மனசுக்கு நெருக்கமாக இருந்திருக்கு. அதை திரும்ப கேட்கிற போது உங்களுக்கு சலிப்பே தட்டலை. அந்த இடத்துல தான் ராஜா வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். புதிதான ஒன்று, கிரியேட்டிவான ஒன்று, அசலான ஒன்று, உயிர்ப்பான ஒன்று, காலத்தை கடந்து நிற்கும். அப்படியானதான் இளையராஜாவினுடைய இசை. ஒரு யுக மனிதர் என்று நான் அவரை உறுதியாக சொல்வேன். ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு மனிதர் உருவாவதைப் போல ஒரு ஆயிரம் ஆண்டுகளை கடந்து இசை இருக்கும் என்று சொன்னால் அப்பொழுதும் ராஜா இருப்பார் அப்படின்றதான் என்னுடைய உறுதியான நம்பிக்கை.